Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் மகா கந்த சஷ்டி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை உண்டாகும் அப்படின்னு ஒரு பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. குழந்தை வரம் வேண்டி நிற்கிறவங்களுக்கு, திருமணமாகி பல வருடங்கள் குழந்தை இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கும், குழந்தை வரம் வேண்டி நின்றவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இருந்தாங்கன்னா, இந்த வருஷம் மகா கந்தசஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டுனாங்கன்னா, அடுத்த மகா கந்தசஷ்டி விரதத்தப்போ அவங்க கையில் அந்த முருகப்பெருமானே குழந்தையாக தவழ்வாருங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு விரதம்னா அது கந்தசஷ்டி விரதம். அதுவும் மகா கந்தசஷ்டி விரதங்க. ஐப்பசி மாதத்தில் சுக்லபட்சத்தில் வரும் பிரதமை தொடங்கி சஷ்டி வரை ஆறு தினங்கள் இந்த விரதம் இருக்கணுங்க. இந்த விரதம் பார்த்திங்கன்னா வெறும் குழந்தை பேருக்கு மட்டும் இல்லைங்க. தொழிற் பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, பண பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த விரதம் மட்டும் மேற்கொண்டாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லா பிரச்சனையும் தீந்துருங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த கந்த சஷ்டி விரதங்க. இந்த கந்த சஷ்டி விரதம் ஆறு நாட்கள் உடையதுங்க. இந்த ஆறு நாட்கள் இந்த வருஷம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
எந்த நாள் அப்படின்னு இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த ஆறு நாளும் எப்படி நம்ம விரதம் இருக்கணும், இதில் கடுமையான விரதமும் இருக்குது. இல்லை உங்களால் முடியாது, உடல்நல பிரச்சனையாக இருக்குன்னா நம்ம உடல்நிலை ஏற்றுக்கிற மாதிரி வழிபாட்டு முறை, விரதம் மேற்கொள்ளும் முறையும் இதில் இருக்குங்க. இது எல்லாத்தையும் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த கந்தசஷ்டி விரதத்தில் சூரசம்ஹார நாளும் இருக்குங்க. அதுதான் மகா கந்தசஷ்டி நாள். அதுக்கு மறுநாள் பார்த்திங்கன்னா திருக்கல்யாணமும் இருக்குங்க. இதெல்லாம் எந்த நாளில் நடைபெறுது, எப்படி நம்ம விரதம் இருக்கணும், எப்படி நம்ம முருகப்பெருமானை வழிபடணும், இந்த குழந்தை பேருக்காக இருக்கிறவங்க எப்படி நம்ம விரதம் மேற்கொள்ளணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் மிக்க தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர ஆல்ன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வருஷம் கந்தசஷ்டி விரதம் எந்த நாளில் தொடங்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி ஐப்பசி பதினாறு சனிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்குதுங்க. அது முடிகிற நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஏழாம் தேதி ஐப்பசி இருபத்தி ஒன்று நாள் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு முடியுதுங்க.
ஏழாம் தேதி பார்த்திங்கன்னா
அந்த அன்னைக்கு தான் சூரசம்ஹாரம் நடக்குங்க. அது நடந்து முடிஞ்சாதான் கந்தசஷ்டி விரதமே முடியுங்க. அதற்கு மறுநாள் பார்த்திங்கன்னா
எட்டாம் தேதி,
அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா திருக்கல்யாணம் திருச்செந்தூரில் முருகப்பெருமானுக்கு நடக்குங்க. அதோடு இந்த கந்தசஷ்டி விரதம் முடியுங்க. கந்தசஷ்டி விரதம் பார்த்திங்கன்னா
ரெண்டாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் இருந்தால்
போதுமானதுங்க. சில பேர் வந்து சேர்த்து இருப்பாங்க.
எட்டாம் தேதி
திருக்கல்யாணம் பார்த்துட்டு தான் அவங்களோட விரதத்தையே முடிச்சுப்பாங்க. இந்த மாதிரியும் இருக்கலாம். ஆறு நாளும் இருக்கலாம், இல்லைன்னா ஏழு நாட்களும் இருந்து இந்த விரதத்தை முடிச்சுக்கலாங்க. சரி, இப்போ குழந்தை பேர் வேண்டி விரதம் இருக்கிறவங்க எப்படி இருக்கலாம்? இதில் கடுமையான விரத முறை இருக்குங்க. மிளகு விரத முறை. இது மிளகு விரத முறை எப்படின்னா, நீங்கள் காலையில் எழுந்திருச்சு தலைக்கு குளித்து சுத்தபத்தமாக முருகப்பெருமான் படம் இருந்தால் நீங்கள் முருகப்பெருமானுக்கு பூக்கள் சூடி விளக்கேற்றி உங்கள் விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கணும்.
ரெண்டாம் தேதி
அது எப்படின்னா, ஒரு மிளகு எடுத்துட்டு நீங்கள் தண்ணீர் மட்டும் நாள் முழுக்க குடிச்சிக்கலாம், அவ்வளோதாங்க. அந்த ஒரு மிளகு எடுத்துகிட்டு நீங்கள் வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. நாள் முழுக்க அப்படியே இருக்கணும். மறுநாள் ரெண்டு மிளகு எடுத்துக்கணும்.
மூணாம் தேதி
தண்ணி எவ்வளோ வேணால் குடிச்சிக்கலாம். அதற்கு மறுநாள் மூணு மிளகு, அதற்கு மறுநாள் நாலு மிளகு, அதற்கு மறுநாள் அஞ்சு மிளகு,
நாலாம் தேதி அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி ஏழாம் தேதி.
ஆறு மிளகோட நீங்கள் அந்த நாள் முழுக்க தண்ணீர் குடிச்சிட்டு மாலை நேரத்தில் முருகப்பெருமானை நீங்கள் திருப்பியும் மறுபடியும் வழிபட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாங்க. இது மிளகு விரக விரதம். இது மிக கடுமையான ஒரு விரதங்க. ஆனால் இந்த விரதம் இருந்து நீங்கள் முருகப்பெருமானை வேண்டினீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக உண்டாகும். அடுத்த கந்தசஷ்டி விரதத்தப்போ உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் கையில் குழந்தை இருக்கும். ஆனால் இது உங்கள் உடல் நலம் சம்பந்தப்பட்டது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் இருங்க, உங்களால் முடியலைன்னா பரவாயில்லைங்க, இந்த விரதம் நீங்கள் இருக்க வேண்டாம். இன்னொரு விரதம் இருக்குது, துளசியும் தண்ணீரும் குடிக்கிற மாதிரி விரதம். துளசி தண்ணி மட்டுமே நாள் முழுக்க எடுத்து நீங்கள் விரதத்தை பண்ணலாங்க. விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டலாம். அது அதுவும் உங்களால் முடியலைன்னா பால் மட்டுமே குடிச்சிட்டு அந்த மாதிரியும் நீங்கள் விரதம் இருக்கலாம். அதுவும் உங்களால் முடியாது அப்படின்னா பாலும் பழமும் எடுத்துட்டு நீங்கள் நாள் முழுக்க விரதம் இருக்கலாம். அந்த மாதிரியும் முடியலைன்னா ஒரு வேளை மட்டும் உணவு, சாத்வீக உணவு, அந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். அதுவும் முடியலைன்னா இரண்டு வேளை உணவாவது எடுத்து நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் முருகப்பெருமானை வேண்டலாங்க. இந்த மாதிரி விரத முறை உங்கள் உடல் நலம் பொறுத்து தாங்க இருக்குது. நீங்கள் எந்த விரத முறை இருக்கணும் ஆரம்பத்திலேயே முடிவு பண்ணி அதற்கேற்ற மாதிரி நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டிக்கலாங்க. இந்த விரதம் இருக்கும்போது நீங்கள் உங்கள் கால்களில் காலணி அணியக்கூடாது. காலணி அணியாமல் தான் நீங்கள் எந்த இடத்துலையும் நடந்து போகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆறு நாட்களும் அசைவம் சாப்பிடக்கூடாது. முருகப்பெருமானை மட்டுமே மனசார நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இருக்கணும். கந்த புராணம் நீங்கள் படிக்கலாம். கந்த சஷ்டி கவசம் காலை, மதியம், மாலை நேரம் இதெல்லாம் நீங்கள் படிக்கணுங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது. அதே மாதிரி பகலில் கண்டிப்பாக உறங்கக்கூடாதுங்க. பாராயணம் எப்போவுமே செஞ்சுக்கிட்டு இருக்கணும். தியானம் செய்யணும், ஜபம் செய்யணும். நம்ம முருகப்பெருமானை வேண்டி இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த ஆறு நாளில் எப்போவுமே முருகரையே வேண்டிகிட்டு இருக்கணுங்க. அதே மாதிரி இரவு நேரத்தில் தூங்கும்போது மெத்தை போட்டெல்லாம் தூங்கக்கூடாதுங்க. பாய் போட்டு தூங்கக்கூடாது. ஒரு சின்ன கம்பளம் மாதிரி துணி மாதிரி போட்டு தான் நீங்கள் தூங்கணும். ஏன்னா நீங்கள் விரதம் இருக்கனால இதெல்லாம் கடைப்பிடிக்கணுங்க.
ஏழாம் தேதி
விரதம் முடிக்கும்போது மாலை நேரத்தில் முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், வடை, சாப்பாடு இதெல்லாம் வச்சு நீங்கள் நெய்வேத்தியமாக படைச்சிட்டு அதை நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாங்க. ஆனால் முடிக்கிறதுக்கு முன்னாடி திருச்செந்தூரில் சூரசம்ஹார நிகழ்ச்சி அதை நீங்கள் பார்த்துட்டு தான் நீங்கள் முடிச்சுக்கணுங்க. திருச்செந்தூர்லேயே இருந்தீங்கன்னா அதை அங்கே நேரில் போய் பார்க்கலாம். சூரசம்ஹார நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் நடைபெறக்கூடிய நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் நாலேகால் மணிக்கு ஸ்ரீ ஜெயந்திநாதர் கடற்கரையில் அங்கே எழுந்தருளுவார்.
ஏழாம் தேதி
அஞ்சரை மணிக்கு சூரசம்ஹார நிகழ்ச்சி அந்த இடத்துல நடைபெறுங்க. திருச்செந்தூரில் நீங்கள் இருந்தீங்கன்னா இதை நேர்லேயே நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கடற்கரையில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பச்சரிசி சாதம் பகவானுக்கு முருகருக்கு படைச்சிட்டு அதை நீங்கள் சாப்பிட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாங்க. இல்லை நீங்கள் திருச்செந்தூரில் இல்லை மற்ற இடத்துல இருந்தீங்கன்னா டிவியில் அந்த நிகழ்ச்சியை காட்டுவாங்க. அந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியை நீங்கள் டிவியில் பார்த்துட்டு நீங்கள் குளிச்சுட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாங்க. முருகப்பெருமானை வேண்டி அந்த பிரசாதத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். நவம்பர் பார்த்திங்கன்னா திருக்கல்யாணம் அன்னைக்கு நடக்குங்க.
எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை.
அது எப்போ நடக்கும்னா இரவு திருச்செந்தூரில் நடைபெற நேரம் பார்த்திங்கன்னா அந்த இரவு நேரத்தில் தான் நடக்கும். அதுவும் பதினோரு மணிக்கு அப்புறம்தான் அந்த திருக்கல்யாணமே நடக்குங்க.
சில பேர் இந்த திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்க விரதத்தை முடிச்சுப்பாங்க. அது நவம்பர் ஏழாவது நாள் கணக்கும் வந்துருங்க.
எட்டாம் தேதி.
ஆறு நாளும் பார்த்து முடிச்சுக்கலாம். இல்லைன்னா ஏழாவது நாள் இந்த திருக்கல்யாணம் பார்த்துட்டு கூட உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். அதை நீங்கள் தான் தீர்மானம் பண்ணிக்கணுங்க. இந்த சஷ்டி விரதம் மிகவும் சிறப்பான, அற்புதமான, ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு விரதங்க. இந்த விரதம் இருந்தீங்கன்னா நீங்கள் எதை நினச்சிட்டு வேண்டுகோள் வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கீங்களோ அது உடனே நிறைவேறுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தனே போற்றி, ஓம் சரவணபவ, இந்த மாதிரி நீங்கள் மந்திரத்தை அந்த அன்னைக்கெல்லாம் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. ஆறு நாள் விரதம் இருக்க முடியல, ஒரே ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கலாங்க. அதாவது மகா கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் நடக்குது இல்லைங்களா, அந்த நாள் நீங்கள் காலையிலிருந்தே விரதத்தை ஆரம்பிச்சிடலாம்.
ஏழாம் தேதி.
தலை குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு பூ புஷ்பம் வச்சுட்டு ஏதாவது நெய்வேத்தியம் வச்சுட்டு உங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். தண்ணீர் குடிச்சிட்டு விரதம் ஆரம்பிக்கலாம். மேற்சொன்ன விரத முறையில் உங்களால் எது முடியுதோ அந்த விரத முறையை எடுத்துக்கிட்டு கூட நீங்கள் அந்த நாள் முழுக்க விரதம் இருந்து முருகப்பெருமான சூரசம்ஹாரம் முடிஞ்சோடனே நீங்கள் குளிச்சுட்டு உங்கள் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் படைச்சிட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாங்க. அந்த படையல் எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி தான் இந்த ஆறு நாள் விரதம் இருந்தாலும் சரி, ஒரு நாள் விரதம் இருந்தாலும் இந்த முறையைத்தான் மேற்கொள்ளணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.